இந்த சனி வக்ரம் என்ன செய்யும்? இப்போ ஆனி மாதம் சனி வக்ரம் அடைகிறார். இந்த வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி முதல் சனி வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சனி வக்ரம் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலில் சனி வக்ரம் ஒருத்தர் பொய்யை மட்டும்தான் பேசுகிறாரு அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம். சுட்டு போட்டாலும் உண்மை வரலன்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம். வயசாயும் இளமையாக இருக்காருன்னா சனி வக்ரம் வந்துடும். யார் உடம்புலேருந்து டெய்லி வேர்வை வெளியே போதோ அவங்களுக்குலாம் சனி நண்பன். இதான் உண்மை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கிரிக்கெட் வீரரை பார்க்குறோம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். ஒரு ஃபுட்பால் வீரரை பார்க்குறோம், நல்லா விளையாடுறாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, நல்லா குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம எல்லாம் விளையாட்டு நினைக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மறைமுகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உடம்புலேருந்து வேர்வை வெளியாகி கொண்டே இருக்கும். கல்லூரிகள் மற்றும் கல்லூரியிலே வேலை செய்யக்கூடிய தாளாளர்களுக்கு ஆடிட்டிங் பிரச்சனை வரும் இந்த சனி வக்ரத்தில். இவங்கெல்லாம் மெயினாக உடலை வருத்தி வேர்வை வெளியே விட்டுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. கார்லலாம் சுற்றுவாங்க சில பேர் கிரிவலம், அதுக்கு போவாதே இருக்கலாம். sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று பார்க்க இருப்பது சனி வக்ரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன செய்யும்? சனி என்றால் யார்? வக்ரம் என்றால் என்ன? சனி வக்ரம் என்றால் என்ன? இதோடைய பலன் என்ன? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா சனி வக்ரம்னா அது நடந்துடும் இது நடந்துடும் அப்படிலாம் கிடையாது. அதாவது சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்திலே சனி இருக்கும் பொழுது அது காலகட்டங்கள் சனி வக்ர காலம். சனி பின்னோக்கி நகர்வதாக நாம் கருதப்படுகிறோம், அவ்வளோதான். இந்த சனி வக்ரம் என்ன செய்யும்? இப்போ ஆனி மாதம் சனி வக்ரம் அடைகிறார். இந்த வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி முதல் சனி வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த சனி வக்ரம் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலில் சனி வக்ரம் ஒருத்தர் பொய்யை மட்டும்தான் பேசுகிறாரு அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம். சுட்டு போட்டாலும் உண்மை வரலன்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம். வயசாயும் இளமையாக இருக்காருன்னா சனி வக்ரம். தானம் கொடுக்கறதுலையும் தர்மம் கொடுக்கறதுலேயே கூட நம்மளுக்கு பலன் இருக்கான்னு எதிர்பார்த்தாருன்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம். 10 பேருக்கு அன்னதானம் போட்டால் நம்மளுக்கு 10 லட்ச ரூபா வரும்னு தெரிஞ்சாதான் அன்னதானமே போடுவான். அப்படி தான் அவன் ஜாதகத்தில் சனி வக்ரம். இந்த சனி வக்ரத்தில் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு மைனஸும் இருக்குது. இந்த சனி வக்ரம் ஆகிட்டா ஆக்டிவாக இருப்பாங்க, எப்போவுமே பரபரப்பாக இருப்பாங்க, எப்போவுமே கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆனால் ஸ்மார்ட் ஒர்க்காக இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க்காக இருக்க மாட்டாங்க. இந்த சனி வக்ர காலகட்டத்தில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு நடக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கும். முதல்ல இந்த சனி வக்ரம் யாருக்கு பெரிதாக வேலை செய்யும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாரும் சனி கோச்சாரத்தில் வக்ரம் ஆயிடுச்சு, எனக்கு இது நடக்கும் அது நடக்கும், தயவு செய்து அப்படி நடக்காதீங்க. உங்கள் ஜாதகத்திலே சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரங்கமோ நடக்காமல் ஒருவர் தயவு செய்து சனி வக்ரத்தை பற்றி பயப்படவே வேண்டாம். எல்லாருக்குமே சனி வக்ரம் வேலை செய்யணும். அப்போ தசா புத்திக்கு என்ன வேலை? உங்களுடைய புத்திநாதன் தான் உங்களை வழிநடத்தி செல்வான் என்பதை பலமுறை சொல்லியிருக்கிறேன். புத்தி தான் மிகப்பெரிய பலவான் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். ஒரு சனி தசை நடப்பவர்கள், சனி புத்தி நடப்பவர்கள், இல்லை எந்த திசை ராகு திசையோ சுக்கிர திசையோ அதில் சனி புத்தி நடப்பவர்கள், உங்களுடைய ஜாதகத்திலே சனி புத்தி நடந்தால் மட்டும்தான் நீங்கள் சிறு கவனம் தேவை கண்டி ஏமாறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இந்த சனி வக்ரத்திலே ஒரு ஜாதகத்திலே சனி புத்தி, சனி தசை, சனி அந்தரகம், சனி சூட்சமம், சனி அதிசூட்சமம் நடப்பவர்கள் வேகத்தின் வெளிப்பாடாக ஏமாந்து விடுவீங்க. போய் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன், இங்கே பணம் கொடுத்தா ரெண்டா டபுளாக திரும்பி வரும்னு சொன்னாங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்னா இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரங்கம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் தசா புத்தி சம்மந்தப்பட்டால் தான் நடக்கும். அப்படி இந்த சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி அதிசூட்சமம் நடப்பவர்களுக்கு இந்த சனி வக்ர காலகட்டத்திலே ஏமாந்து போவதற்குண்டான வாய்ப்புகள், தர்மத்தை மீறி அதர்மம் செய்யக்கூடிய காலத்தின் சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீர்கள். தப்புன்னு தெரிஞ்சே தப்பு செய்ய வைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்களை, பின்னாடி தண்டனையும் கொடுக்கும்.
ஒருவன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றால் முதலில் அவன் தவறு செய்ய வேண்டும். அந்த தவறுக்கு முதல் அவன் வந்து என்ன பண்ணணும், அதுக்கேற்ற சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்துரும். அந்த பிரபஞ்சமே அமைச்சு கொடுத்துரும் அவன் தவறு செய்ய வேண்டிய சூழ்நிலை. அப்பொழுது ஒரு மனிதன் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், எப்போதெல்லாம் நம்மளுக்கு தவறு செய்யக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு நடக்கிறதோ அப்போல்லாம் பின்னாடி ஆப்பு இருக்குதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் தவறு செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் பின்னாடி நம்மளுக்கு ஆப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த சனி வக்ர காலகட்டத்திலே யாருக்கெல்லாம் சனியுடைய புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறதோ, சனி தசை நடக்கிறதோ, இல்லை எனக்கு சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் நடக்கலை, இருந்தாலும் எனக்கு சனி வக்ரத்து மேலே ஒரு பயம் இருக்குது, வாங்க. அற்புதமான ஸ்தலம் திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலிலே சனி வக்ரமான சனி அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். நல்லா கேட்டுங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து போனீங்கன்னா நவகிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சுருப்பாங்க. வக்ரகாளி திருவக்கரை மயிலம் என்ற ஒரு ஊரிலே முருகன் எல்லாருக்கும் தெரியும். அந்த மயிலம் முருகர் கோயிலை தாண்டினீங்கன்னா திருவக்கரை. அந்த திருவக்கரையிலே வக்ர சனி, அவரும் சனி வக்ரமாயிருப்பார். இந்த நவகிரகத்தை போய் பார்த்து வணங்கிவிட்டு வந்தால் உங்களுடைய வக்ரசனியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும். முதல்ல வக்ரசனினால பாதிப்பு நினச்சி பயப்படாதீங்க. சென்னையிலேருந்து போகிறவங்க திண்டிவனத்தை தாண்டிங்கன்னா கூட்டேரிப்பட்டுன்னு ஒரு கூட்டு ரோடு வரும். அதில் அந்த பிரிட்ஜு கட்டிட்டாங்க. இப்போ வந்து வழி தெரியாத யாரும் பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கிடாதீங்க. கூகுள் மேப்பை யூஸ் பண்ணுங்கள். திருவக்கரைன்னு போடுங்க, வக்ரகாளி அம்மன் டெம்பிள்னு போடுங்க. அந்த வக்ரகாளி அம்மன் கோயில் உள்ள இருக்கக்கூடிய நவகிரகத்தில் சனி பகவான் வக்ரமாயிருப்பார். அந்த வக்ர சனியை சென்று நீங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் தலையெழுத்து மாறிவிடும், காப்பாற்றப்படுவீர்கள். வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா வண்டியை வித்துட முடியுமா? மெக்கானிக் ஷெட்டில் ரெடி பண்ணி தானே ஓட்டுவோம். அப்போ ஒரு 6 மாதம் 5 மாதத்துக்கு ஒரு கிரகம் சரியில்லை, ஒரு வக்ரகிரகம் ஆகுதுன்னா அதுக்குன்னு வாழ்க்கையை விட்டுற முடியுமா? இல்லை சூசைட் பண்ணிக்க முடியுமா? வாழ்ந்து தான் ஆகணும், கடந்து தான் ஆகணும். நம்மளாம் இன்னும் அனுபவிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. அதனால் இறைவன் இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு ஞானத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி கிரகத்தின் மூலயமா நம்மளுக்கு கொடுக்குறார். ஒரு பொருள் வாங்குறீங்க, ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா வித்துற முடியுமா? இல்லை தூக்கி போட்டுருவீங்களா? கிடையாது இல்லையா? அதே மாதிரி தான் இதெல்லாம் டெம்பரவரி. ஒரு 5 மாதத்துக்கு ஒரு கிரகம் வக்ரம் ஆகுது, அதனால் அப்படியே பெருசாக நினச்சி அப்படியே உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கொள்ளக்கூடாது. சனி பகவான் யாரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்னா உண்மையை மட்டுமே பேசுகிறவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
யாரெல்லாம் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் ஹெல்ப் பண்ணுவார், அவருக்கு பிடிக்கும். சோம்பேறிங்களை பார்த்தாலே சனி பகவானுக்கு பிடிக்காது, அவருக்கு கோபம் வரும். நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுங்க. பாமர ஏழை மக்கள், ஸ்லம் பீப்புள்ஸ்லாம் ஆயுள் அதிகம். அவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஒரு குடிசையில் வாழறவங்க, பிளாட்ஃபாரத்தில் வாழறவங்க, கூவத்தை ஒட்டி வீடு கட்டியிருக்கவங்களாம் ஹார்ட் அட்டாக் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுகர் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்? அவர்களெல்லாம் சனியோடைய ஆதிக்கத்தில் வாழக்கூடிய மனிதர்கள். அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? அவங்களாம் கடிமை உழைப்பாளிகள். டெய்லி அவங்க உடம்புலேருந்து வேர்வை வந்துடும். யார் உடம்புலேருந்து டெய்லி வேர்வை வெளியே போதோ அவங்களுக்கெல்லாம் சனி நண்பன். இதான் உண்மை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கிரிக்கெட் வீரரை பார்க்குறோம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். ஒரு ஃபுட்பால் வீரரை பார்க்குறோம், நல்லா விளையாடுறாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, நல்லா குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம எல்லாம் விளையாட்டு நினைக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மறைமுகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உடம்புலேருந்து வேர்வை வெளியாகி கொண்டே இருக்கும். ஒரு வேர்வை வெளியாகக்கூடிய ஒருவன் அஷ்டம சனி, கண்ட சனி, வக்ர சனி எதாலையும் பாதிக்கப்பட மாட்டான். இப்போ வேர்வையே வெளியாகாத ஒருத்தர் பெரிய அதிகாரத்தில் இருக்கார், அவர் போய் நம்ம மூட்டை தூக்க சொல்ல முடியாது. அப்போ என்ன சொல்ல முடியும்? வேர்வை சிந்தி வேலை செய்கிற ஒருத்தனை கூட்டு வீட்டில் சாப்பாடு போடுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அது ஒரு 50% தான் பலனை தரும். நம்மளுக்கே வேர்வை சிந்திச்சுன்னா 100% பலனை தரும். சரி, அப்போ வேர்வை சிந்தனம் என்ன பண்ணணும்? வக்ர சனி காலகட்டத்திலே உங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சுன்னா பர்வத மலையோ சதுரகிரி மலையோ ஏதோ ஒரு மலையை ஏறி இறங்குங்க. நீங்கள் சாமியை பார்க்குறீங்க பார்க்கல, உங்கள் உடம்பை நீங்கள் வருத்தி உங்களுடைய வேர்வை வெளியே போனாலே சனி பகவான் உங்களை பாதிக்க மாட்டார். இதெல்லாம் நம்ம முன்னோர் செஞ்ச விஷயம். உங்களை நான் மூட்டை தூக்க சொல்லலை, கடபாரத்து ரோட்டை நோண்ட சொல்லலை. ஒரு மலையை ஏறுங்க, மலையை இறங்குங்க, உங்களுக்கு சனி பாதிக்காது. இதெல்லாம் நம் முன்னோர்கள் சொல்லி வச்ச ஏட்டிலே குறித்து வைத்த குறிப்புகள். யாருக்கு எப்பவுமே வேர்வையே வெளியே வராது அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். இதுதான் சூட்சமமான இருக்கக்கூடிய ரகசியம்.
இப்போது இந்த வக்ர சனி காலகட்டத்திலே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் வேர்வை வெளியே வரவங்கள விட்டுடுவார், வேர்வையே வராதவங்களை பிடிச்சிப்பார். அப்போது அனைவருமே திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை தரிசியுங்கள். நிச்சயமாக பர்வதமலையோ இல்லை திருவண்ணாமலை கிரிவலமோ இல்லை ஏதோ பழனிமலை யாத்திரையோ போய் உங்கள் உடலை வருத்தி நீங்கள் உங்கள் வேர்வையை தயவு செஞ்சு வெளியே விட்டுருங்க. உங்களை வக்ர சனிலாம் ஒன்றும் பாதிக்காது. எந்த பூஜை புனஸ்காரம்லாம் தயவு செஞ்சு வேண்டாம். 6 மாதம் 5 மாத காலங்கள் சனி வக்ரத்தில் இருக்க போகிறார். இந்த வக்ர சனி நிறைய நல்லதையும் கொடுக்கும். அதனால் கெட்டவர்களை கெட்டவர்களாக பார்த்தா தான் கெட்டது செய்வார்கள். கெட்டவர்களையும் நண்பர்களாக பார்த்தால் அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் தான், நீங்கள் பார்க்கும் கண்ணோட்டம் தான். அதனால் அனைவருமே இந்த வக்ர சனி காலகட்டத்தில் திருவண்ணாமலை கிரிவலமோ பர்வதமலையோ வெள்ளையங்கிரியோ சதுரகிரியோ, வெள்ளையங்கிரி க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா கொண்டரங்கி மலையோ சென்று உங்களுடைய உடலை வருத்தி வேர்வையை வெளியே விட்டுருங்க. இந்த வேர்வை வெளியே போயிடுச்சுன்னா சனி பகவான் உங்களை விட்டுருவார். சுத்தமாக என்னால் போக முடியாது சார், என்னால் உடம்பு முடியல சார், வேர்வை சிந்தி வேலை செய்கிறோன்னு என்னை கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு போட்டு நல்ல துணிமணி எடுத்து கொடுங்க. உங்களுக்கு சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் நடந்தால் இது பெரிய லெவலில் நீங்கள் செஞ்சே ஆகணும். இது சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் நடக்காதவர்கள் அட்லீஸ்ட் திருவக்கரை போய் அந்த வக்ர சனியாச்சும் பார்த்துட்டு வாங்க. பயப்பட வேண்டாம். சனி என்பவன் நீதிமான், சனி என்பவன் ஜட்ஜு, சனி என்பவன் தீர்ப்பு சொல்லுபவன். அவன் வக்ரமாகும் போது பல மாற்றங்கள் நடக்கும். இந்த சனி வக்ர காலகட்டத்திலே சிறையிலே அடைக்கப்பட்ட சில பேர் வெளியே வருவாங்க. கரெக்டாக இந்த 5 மாதத்தில் நோட் பண்ணி வச்சுங்க. ஜோதிடம் பொய்யா மெய்யா என்று கேட்பவர்களுக்கு இப்போ சொல்கிறேன், இந்த ஜூன் 30லேருந்து அடுத்த 5 மாதங்களில் இந்த உலகத்திலே தீர்ப்பு வழங்குவதிலே ஒரு சில விஷயங்கள்லாம் மாறி நடக்கும். உள்ளே போனவங்க வெளியே வருவாங்க, வெளியே இருக்கிறவங்க உள்ளே போவாங்க. இது நடந்தே தீரும். 100ல் 200% நடக்கும். அப்புறம் தெரியும் சனி வக்ரத்துடைய வேல்யூ என்னன்னு. கல்லூரிகள் மற்றும் கல்லூரியிலே வேலை செய்யக்கூடிய தாளாளர்களுக்கு ஆடிட்டிங் பிரச்சனை வரும் இந்த சனி வக்ரத்தில். இவங்கெல்லாம் மெயினாக வந்து உடலை வருத்தி வேர்வை வெளியே விட்டுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. கார்லலாம் சுற்றுவாங்க சில பேர் கிரிவலம், அதுக்கு போவாதே இருக்கலாம். நானும் என் நண்பர் கண்ணன் அடிக்கடிக்கு நான் கிரிவலம் போகும்போது என்னால் முடியல காரில் சுற்றலாம் சொல்லுவேன். இல்லை இல்லை நடந்து தான் போகணுன்ட்டு வண்டியை ஓரம் கட்டி நடப்பார். அவ்வளோ வேகமாக நடப்பார். அதனால் அனைவருமே தன் உடலை வருத்தி வேர்வையை வெளியே விட்டு இந்த சனி வக்ர பயிற்சியின் பலனை அனுபவிக்க வேண்டும். கல்லூரி ஆலயங்களில் கரெக்டாக அந்த ஆலயத்தில் ட்ரஸ்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை ஆலயத்தில் எதனா ஃபண்டு வாங்கி ஏமாத்தின சாமியார் நிச்சயமாக இந்த 5 மாதத்தில் மாட்டுவார், உள்ள தூக்கி வச்சுருவாங்க. இதெல்லாம் சனி வக்ரத்துடைய பலன்கள். அனைவருமே உடலை வருத்தி கொள்ள வேண்டும்.
வேர்வையை வெளியே விட வேண்டும். சனி உங்களை பாதிக்க மாட்டார். ஏழ்மையாக இருப்பவங்க, கஷ்டப்படுறவங்கள நீங்கள் யாருன்னா திட்டிட்டாலோ அவங்க மனசை புண்படுத்திட்டாலோ அதுவும் உங்களுக்கு சனியோடைய பாதிப்பை கொடுத்துவிடும். காரில் வந்து நம்ம டிராஃபிக்கில் நிற்கும்போது ஒருத்தர் கேட்பார், 5 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்கன்னு. கொடுத்துட்டு போங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம். கொடுக்கலனா கம்முன்னு வச்சிருங்க, எதுவும் திட்டிடாதீங்க. அவங்களாம் வந்து சனி பகவானுடைய ஆளுங்க, சரிங்களா? நிச்சயமாக நல்ல மாற்றம் இந்த சனி பயிற்சியிலே அனைவருக்கும் நடக்க வேண்டும். இந்த சனி வக்ர பயிற்சியிலே அனைவருக்கும் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.